ஒரு சின்ன கிராமத்துல துரைங்கிறவரு ஒரு ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவங்க ஓனர் அம்மா கிட்ட இருபது வருஷமா வேலை பார்த்துட்டு இருந்தாரு. என்னப்பா துரை, சரியான நேரத்துல வேலைக்கு வந்துடுற. இதுக்கு தான் உன்னை இந்த வேலையிலே வச்சிருக்கிறேன். இருபது வருஷமா என் நம்பிக்கை இன்ன வரைக்கும் நீ காப்பாத்திட்டு இருக்கிற. ரொம்ப சந்தோஷம்ப்பா. சரி சரி, வேலையை பாக்குறியா?
ஆ சரிங்கம்மா, வேலையை பார்க்குறேன். நீங்கள் வீட்டுக்கு போகணும்னா போயிட்டு வாங்க. நான் எல்லா கணக்கையும் கொண்டு வந்து ஒப்படைச்சிட்றேன். என்ன இல்லை நீங்கள் எப்படி கடைசியில் வருவீங்கல்ல, அப்போ கணக்கை ஒப்படைச்சிட்டு போயிடுறேன். சரிங்களாம்மா? ஏப்பா தர, இந்த கடையில் இருபது வருஷம் வேலை பார்க்குற, இதெல்லாம் பெரிய விஷயம்ப்பா. யார் தான் இப்படிலாம் இந்த காலத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறா சொல்லு? இங்கே பாருங்கய்யா, நான் என்றைக்குமே யாருக்குமே துரோகம் பண்ண மாட்டேன். இந்த பாட்டியோட கடையிலையும் அப்படிதான். எந்த ஒரு காசையும் என்றைக்கும் நான் திருடினது கிடையாது. அவங்களுக்கு என்றைக்குமே உண்மையாக இருந்திருக்கிறேன். அதனால தான் இத்தனை வருஷமா அந்த கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். நீ இவ்வளோ நன்றி உள்ளவனா இருக்கிற, ஆனால் அந்த அம்மா அப்படி இருக்குதா? அந்த அம்மா பயங்கரமான ஆளாவுல இருக்குது. ஒரு பத்து ரூபா கூட கணக்கு பார்க்குற ஆள். அப்படிப்பட்ட ஆள்கிட்ட நீ இருபது வருஷம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, என்னத்த சொல்ல? சரி சரி, அது உன்னோட பொழப்பு, நீ எப்படியோ பார்த்துக்க. அவங்க எப்படி இருக்காங்களோ இல்லையோயா, நான் இருபது வருஷமா இந்த கடையில தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அவங்களுக்கு நான் நம்பிக்கையா நடந்துக்கணும், அதுக்காக தான் நான் நம்பிக்கையா நடந்துட்டு இருக்கேன்.
ஏப்பா துரை, எனக்கு ஒரு ரெண்டு ரவா தோசை செய்யறியாப்பா? இப்படி துரைங்கிறவரு அங்க வர கஸ்டமர் எல்லாத்தையும் ரொம்பவே அன்பாவும் உபசரிப்பாரு. டக்கு டக்குன்னு அவங்க கேட்குற எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துருவாரு. அந்த துரைங்கிறவரு இருபது வருஷமா அந்த பாட்டியோட கடையில வேலை பார்க்கறாரு. ஆனா அந்த பாட்டி சரியான நன்றி கெட்டவங்க. ஏப்பா துரை, உண்மையிலே ரவா தோசைய ரொம்பவே அருமையா போட்டிருக்கிறப்பா. உன் கடையில சாப்பிட்ற மாதிரி வரவே வராது பாத்துக்க. இந்த ரவா தோசையும் இட்லியும் வாங்கி தின்னதே வயிற்றுக்கு புல்லா இருக்குது. சரி கண்ணா, நான் போயிட்டு வரேன். இந்தா பணம் என்ன? ஏப்பா துரை, எல்லா வேலையும் முடிச்சிட்டியாப்பா?
ஆ அவ்வளோதாம்மா. இந்த ஐயாட்ட காசு மட்டும் வாங்கினா முடிஞ்சுச்சு. இந்த மிச்ச மீதியில ஒரு ரெண்டு தோசை வரும், அதுக்கப்புறம் ஒரு ஈடு பணியாரம், ஒரு ஈடு இட்லி வருமா, ஊற்றி வச்சிருக்கிறேன் என்ன?
அடடா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. இந்த எல்லாத்தையுமே கெரியர் ஒன்று வச்சிருப்போம்ல, அதில் கட்டி போகிறப்ப என் வீட்டில் கொடுத்துட்டு போய் என்ன, மறக்காம கொடுத்துட்டு போ. ஒரு தோசை கம்மியான கூட நான் காசை கேட்பேன் பார்த்துக்க. ஏமா, உங்கள் கடையில் இருபது வருஷமா துரை வேலை பார்க்குறியான், அவனுக்கு ஒரு ஈடு பணியாரம், ரெண்டு தோசை, ஒரு ஈடு இட்லி கூடயா ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகக்கூடாது? இதை கூட கணக்கு பண்ணி கேட்குறியேம்மா. அவனுக்கு கொடுத்து விட்டா அவன் வீட்டில் சந்தோஷமா சாப்பிடுவான்ல, இதை கூட கணக்கு பார்க்கணுமாமா? ஐயா, ஒவ்வொன்றையும் நான் ஒன்றும் ஃப்ரீயாக சம்பாதிக்கல, ஓசியாக சம்பாதிக்கல, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருக்கிறேன். அவன் கணக்கு இல்லாமல் வேலை பார்க்குறானா, அவன் ஒரு தொழிலாளி, அப்படிதான் பார்த்தாகணும். அதுக்காக நான் எல்லாத்தையும் தூக்கி அவன்கிட்டே கொடுத்துட முடியுமா? நான் எனக்கானதை நான் எடுத்துகிட்டு தான் போவேன். அவனுக்கு வேணும்னா காசு கொடுத்து வாங்கிட்டு போக சொல்லுங்க, அவ்வளவுதான். ஒரு தோசையாக இருந்தாலும் இந்த முனியம்மா வாங்காம விட மாட்டா. ஏப்பா துரை, இப்படிப்பட்டவங்க கடையில நீ வேலை பார்த்துதான் ஆகணுமா? இந்த அம்மா எப்படி கல்லூரி மங்க மாதிரி பேசிட்டு போகுது பாரு, ஒரு தோசைக்கு கணக்கு பார்க்குது.
ஐயா, இதெல்லாம் நான் பெருசு பண்ணவே இல்லை. எனக்கு கொடுக்குற சம்பளம் எனக்கு போதும்யா. மற்றவங்கள பற்றி நான் எதுவும் யோசிக்கல, இந்த சாப்பாடை பற்றி எதுவும் யோசிக்கல. வீட்டில் நான் பாட்டு சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்கிக்குவேன். எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம?
ஆனாலும் உனக்கு இவ்வளவு நன்றி ஆகாதுப்பா. இந்த அம்மா பயங்கரமான ஆளா இருக்குது. அதுகிட்ட இருபது வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறியே மனசாட்சி இல்லாம. சீக்கிரம் வேற வேலையை பார்க்க பாரு என்ன.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவரும் அங்கிருந்து கிளம்புனாரு. துரைங்கிறவரு அங்க இருக்க எல்லாத்தையும் டிஃபன்ல போட்டு எடுத்துட்டு போய் நம்ம முனியம்மா பாட்டி வீட்டுக்கு கொடுக்க போனாரு.
முனியம்மா, முனியம்மா, கொஞ்சம் வாங்கம்மா.
அடடா, டிஃபன்ல எல்லாம் கட்டிட்டு வந்துட்டேல, ஒரு பணியாரம் கூட மிச்சமாகல, எல்லாத்தையும் கட்டிட்டு வந்துட்டேலப்பா. ஆமா, முந்தா நேத்து வச்ச பணியாரம் மட்டும் ஒரு ஈடு மிச்சமா இருக்கு. நீ வேணா வீட்டுக்கு எடுத்துட்டு போறியா?
என்னது முந்தா நேத்து வச்ச பணியாரமா? ஏமா, அதை அன்னைக்கே கொடுத்துருந்தீங்கன்னா கூட சாப்பிட உதவி இருக்கும். முந்தா நேத்து வச்சதை இப்ப கொடுத்தீங்கன்னா எப்படிம்மா? குழந்தைகளுக்கெல்லாம் வயிறு கெட்டு போயிடாதா? எனக்கு வேண்டாம்மா.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவரும் வீட்டுக்கு கிளம்பி போனாரு. என்னங்க வந்துட்டீங்களா? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்க. எனக்கு நீங்க கொடுக்குற சம்பளம் பத்தவே மாட்டேங்குது. அந்த அம்மாட்ட நூறுரூவா இரநூறுவாவது கொஞ்சம் சேர்த்து கேளுங்க, அப்பதாங்க பார்க்க முடியும்.
சரிம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் அவங்கள்ட்ட கேட்டு பார்க்குறேன், கண்டிப்பா தருவாங்க. நான் இத்தனை வருஷத்துல ஒரு தடவை கூட வாய் விட்டு என் சம்பளத்தை ஏத்தி தாங்கன்னு கேட்டதே கிடையாது அவங்கள்ட்ட. அப்ப நான் சொன்னா கண்டிப்பா கேட்பாங்கம்மா.
ஆமா, முனியம்மா பாட்டி கண்டிப்பா ஏத்தி தருவாங்க. சரிங்க, வாங்க போய் சாப்பிடலாம். காலையில விடிஞ்சதுமே முத வேலையா முனியம்மா பாட்டிட்ட போய் சம்பளத்தை கேட்கணும்னு நினைச்சாரு. என்னங்க, நான் சொன்னதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க, கண்டிப்பா கேட்டுருங்க. இன்னைக்குள்ள எப்படியாச்சும் நூறுரூவா போட்டு தர சொல்லுங்கங்க. அப்பதாங்க நம்ம குடும்பத்தை கொஞ்சமாச்சும் நல்லா பாத்துக்க முடியும். அந்த நூறு ரூபாய் இருந்தா நான் ஏதாவது சாப்பாட்டுக்கு வச்சுக்குவேங்க. அவரும் சரின்னு போனாரு. நைட் ஆனதுமே அவங்க கிட்ட கேட்கலான்னு நினைச்சாரு.
இதுதான் சரியான நேரம். முனியம்மா பாட்டி இப்ப கண்டிப்பா வருவாங்க. அவங்க கிட்ட இப்பதான் சம்பளத்தை உயர்த்தி கேட்கணும். இப்ப யாரும் இல்ல, இந்த நேரம் பார்த்தா கேட்கணும்.
அந்த முனியம்மா பாட்டியும் அந்த சைட்ல இருந்து வந்துட்டு இருந்தாங்க.
என்னப்பா துரை, இன்னைக்கு கடை நல்லா ஓடுச்சா இல்லையா? வருமானம் இன்னைக்கு என்னமோ கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கே.
அம்மா, அதெல்லாம் நல்லாதாம்மா ஓடுது. உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமா? கேட்டா இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. எனக்கு சம்பளத்துல நூறுரூவா மட்டும் கூட்டி கொடுங்கம்மா. வீட்டில் சமையல் செய்யறதுக்கே பத்த மாட்டேங்குது காசு. அதனால தான் ஒரு நூறுரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறேன், கொடுங்கம்மா.
ஏப்பா துரை, இது என்னப்பா புதுசா இருக்கு? இருபது வருஷமா இந்த வார்த்தை வாயிலிருந்து வந்ததே கிடையாது. இன்னைக்கு என்னமோ புதுசா வருது. நூறு ரூபாய்லாம் ஏத்தி கொடுக்க மாட்டேன். ஏற்கனவே உனக்கு கொடுக்குற சம்பளமே அதிகம் தான் நினைக்கிறேன். இதுக்கு மேலெல்லாம் என்னால் ஏத்த முடியாதுப்பா. இந்த வேலைக்கே இந்த சம்பளம் கொடுக்கறதே பெரிய விஷயம், பாத்துக்க.
என்னங்கம்மா இப்படி சொல்றீங்க? நான் இருபது வருஷமா வாயை திறந்து சம்பளத்தை கூட்டி கொடுங்கன்னு கூட கேட்டதில்ல. நீங்களும் அப்படி கூட்டியும் கொடுத்ததில்ல. இப்படி நடந்துக்கிட்டா என்னம்மா அர்த்தம்? நூறுரூபா தானே சேர்த்து கேட்குறேன். தயவு செஞ்சு இல்லைங்காம கொடுங்கம்மா. வீட்டில் என் பொண்டாட்டி ரொம்ப கவலைப்படுறா, சாப்பாட்டுக்கு பணம் பத்த மாட்டேங்குதுன்னு. நீங்க தானம்மா பார்த்து கொடுக்கணும். நீங்க ஒரு முதலாளியா இருக்கீங்க, எனக்காக இதை கூடயா பண்ணக்கூடாது? உங்க கடையில எத்தனை வருஷம் நான் வேலை பார்த்துருக்கிறேன்.
நீ அத்தனை வருஷம் வேலை பார்த்தா உன்னை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடணுங்கிறியா? என்னால எல்லாம் அப்படி இருக்க முடியாது. இங்க வேலை பார்க்கறதுக்கு இந்த சம்பளம் போதுமானது. இருக்க முடிஞ்சா இரு, இல்லைன்னா கிளம்பு. சரி சரி, நீ எப்படி போக மாட்டேன்னு தெரியும். இன்னைக்கு கடை ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா பார்த்துட்டு போ சரியா? ஏன்னா இன்னைக்கு வருமானம் ஒன்றும் அவ்வளோ இல்லை, அதனால ஒரு மணி நேரம் நிறையா பார்த்துட்டு போ.
அந்த துரைங்கிறவர் கணக்கு இல்லாம வேலை பார்ப்பாரு. ஆனா அந்த பாட்டி ரொம்ப கணக்கு பாக்குறாங்க.
நான் எப்படிலாம் அந்த கடைக்கு உழைக்கிறேன், ஆனா அவங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம ஒரு நூறு ரூபாய் கேட்டதுக்கு இந்த பேச்சு பேசிட்டு போறாங்களே, ச்சே.
அவரு கடையை எடுத்து வச்சுட்டு சோகமா வீட்டுக்கு போனாரு.
என்னங்க முனியம்மா பாட்டிட்ட சொன்னீங்களா? அவங்க கண்டிப்பா கேட்டிருப்பாங்க நம்புறேன்.
இல்லம்மா, அவங்க கேட்கலாம் கிடையாது. அவங்க பேச்சே வேற மாதிரி தான் இருந்துச்சு. சம்பளத்தை கூட்டி கேட்டதுக்கு உனக்கு இந்த சம்பளமே பெருசுன்னு சொல்றாங்கம்மா. இருபது வருஷமா எதுவுமே கேட்காம தானே வேலை பார்த்தா, இப்பயும் அப்படியே பாரு. இந்த காசு கேட்கிற பழக்கம் என்கிட்ட வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
என்னங்க இது எந்த விதத்துல நியாயம்? எல்லா வேலையிலுமே எல்லா வருஷத்துலயுமே பணம் ஏத்துவாங்க. ஆனா நீங்க இது வரைக்கும் கேட்டிருக்கீங்களா? அவங்க இப்படி நடந்துக்கிட்டாங்களேங்க. இதுக்கப்புறமா அந்த வேலைக்கு நீங்க போகணுமாங்க?
என்னம்மா பண்றது, இத்தனை வருஷம் வேலை பார்த்துட்டேன். அவங்கள அப்படி கழட்டி விடவும் எனக்கு மனசு வரமாட்டேங்குது. என்னம்மா பண்றது? சரி விடு, பாத்துக்கலாம் என்னன்னு.
காலையில எந்திரிச்சதுமே அவரு வீட்டு வாசல்ல உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தாரு. அவருக்கு என்னதான் இருந்தாலும் மனசுல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அவங்க கேட்டு இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னு. என்னங்க நம்ம பையனுக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்குதுங்க, வாங்க ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போலாம். பாவங்க ரொம்ப காய்ச்சல் அடிக்குது, கொதிக்க கொதிக்க இருக்குதுங்க.
ஐயோ என்னம்மா சொல்ற, பையனுக்கு ரொம்ப முடியலையா? நைட்டு நல்லா தானே இருந்தான், திடீர்னு காய்ச்சல் வந்துடுச்சா? அட கடவுளே, இந்த நேரம் பார்த்து கையில காசு வேற இல்லையேம்மா, என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஒரு ஐநூறுரூவா வச்சுட்டு தானே ஆஸ்பத்திரிக்கு போக முடியும்.
என்னங்க இதெல்லாம் பேச நேரம் இல்லை. நீங்க போய் முனியம்மா பாட்டிட்ட ஐநூறுரூவா கடனா வாங்கிட்டு வாங்க, நாம அப்புறமேல் திருப்பி கொடுத்துக்கலாங்க. ரொம்பவே அணத்திட்டு கிடக்குறான், சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு போலாங்க. அவரும் போய் அந்த பாட்டிட்ட கேட்கலான்னு கிளம்புனாரு.
முனிமா பாட்டி, ஐநூறுரூபா இருந்தா கடனா கொடுங்கம்மா. என் பையனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. இந்த நேரம் பார்த்து கையில காசும் இல்லை. தயவு செஞ்சு ஐநூறுரூவா கடனா கொடுங்க, அப்புறமேல் கொடுத்துட்றேம்மா.
என்னது ஐநூறுரூவா கடனாக கொடுக்கணுமா? ஏன்ப்பா என்ன என்னென்ன காசு ஃபேக்ட்ரி நினச்சிட்டு இருக்கிறியா? நீ நினச்ச நேரம் காசு கேட்டுமே கொடுக்கறதுக்கு நானும் உன்ன மாதிரி சராசரி மனுஷி தானே. என்ன இருந்தாலுமே நம்ம வேலை வேலையோட வச்சுக்கணும். இந்த காசெல்லாம் கேட்குற வேலை என்கிட்ட வச்சுக்காத. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் தான் பார்த்துக்கணும். உடம்பு சரியில்லைன்னா உடனே ஓடி வந்து என்கிட்ட காசு கேட்குறதா?
என்னம்மா, உங்க கடையில தானே வேலை பார்க்குறேன். நீங்க தானே உடம்பு சரியில்லைன்னா ஏதாவது கொடுத்து உதவணும். உங்ககிட்ட தானே கேட்க முடியும். ஒரு தொழிலாளி ஒரு முதலாளிட்ட தான் கேட்க முடியும், வேற யார்கிட்ட கேட்க முடியும் சொல்லுங்க? எங்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை நீங்க தான்மா.
நான் உன்னை நம்பிக்கை வைக்க சொன்னேனா? நான் உன்னை நம்பிக்கைலாம் வைக்க சொல்லப்பா. என்னையெல்லாம் நம்பவே நம்பாத. நான் எந்த விதத்துலையும் உதவி பண்ண மாட்டேன். எனக்கு காசுலாம் நான் யாருக்கும் கொடுக்குற பழக்கம் கிடையாது. சரி சரிப்பா, இன்னைக்கு கடைக்கு போய் நல்லா வேலை பாரு. ரெண்டு மணி நேரம் சேர்த்து பார்த்துட்டு வா. இன்னைக்கு நல்லா வியாபாரமாகும் பார்த்துக்க. குழந்தைக்கு தானே உடம்பு சரியில்லை, உனக்கு ஒன்றும் உடம்பு சரியில்லாம இல்லையே. உன் மனைவியை பார்த்துக்க சொல்லிட்டு நீ வேலைக்கு கிளம்பி வந்துரு, புரியுதா?
உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றேன், அதை கூட இது பண்ணாம இப்படி வேலைக்கு போன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்களை தானே நம்பி வந்தேன். ஒரு ஐநூறுரூவா பணம் கொடுத்தா நீங்களா குறைஞ்சா போயிருவீங்க. இதுக்கு மேல நான் இந்த வேலைக்கு வரவே இல்லை. நீங்களே உங்க வேலையை என்னமோ பாத்துக்கோங்க, நான் கிளம்புறேன். இனிமேல் உங்க பக்கத்தை தலை வச்சு கூட நான் படுக்க மாட்டேன்.
நீங்க ஒரு போக்கெடுத்தவன் எப்படி இருந்தாலும் திரும்ப என் கடைக்கு தான் வந்தாகணும். உனக்கு எவன் வேலை தரான்னு நானும் பார்க்குறேன். ஆளுகளையும் முகரைகளையும் பாரு. ஏப்பா தொர, அந்த கிழவிக்கிட்ட வாதாடிக்கிட்டு இருந்ததை பார்த்தேன். உன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன். இந்தப்பா ஐநூறுரூவா, உன் குழந்தைய கொண்டு போய் மொதல் ஆஸ்பத்திரியில் சேர்த்து பாரு. நான் அன்னைக்கே சொன்னேன்ல, இந்த மாதிரி நன்றி இல்லாதவங்ககிட்ட வேலை பார்க்காத பார்க்காதேன்னு. இப்போ பார்த்தியா என்ன ஆச்சுன்னு?
நான் நன்றியோட இருக்கணும்னு நினைச்சாலும் உங்களாம் அந்த மாதிரி இல்லையா? ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றேன், அப்ப கூட வேலைக்கு வான்னு சொல்றாங்க மனசாட்சி இல்லாம. ச்சே, இதுக்கு மேல கேட்டுட்டு இந்த வேலையில இருந்தா எனக்கு தான் அவமானம். அதனாலதான் நான் கிளம்பி வந்துட்டேன். ரொம்ப நன்றிங்க ஐநூறு ரூபா கொடுத்ததுக்கு. என் குழந்தைய போய் நான் ஆஸ்பத்திரியில பாக்குறேன்.
தொர, அது கூடவே ஒரு நல்ல வேலை இருக்குது. என் மகன் ஹோட்டல் வச்சிருக்கிறியான், அங்கே வந்து நீ வேலை பாரு தோற. என் மகன் இந்த கிழவி மாதிரிலாம் இல்லை, ரொம்ப நல்ல பையன் பார்த்துக்க, ரொம்ப அனுசரித்து போவியான், உனக்கு எந்த உதவினாலும் பண்ணுவியான்ப்பா. என் மகன் ஹோட்டலில் வந்து வேலை பாரு. அன்னைக்கே கேட்கலான்னு நினச்சேன், அந்த கிழவி இருந்தனால கேட்க முடியாமல் போச்சு. வாப்பா, என் மகன் ஹோட்டலில் வந்து வேலை பாரு. உன்னை மாதிரி நம்பிக்கையான ஆள் கிடைக்கிறது கஷ்டம். எனக்கு மகனுக்கு அது கிடைக்க போகுதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீ வருவதானே?
ஐயா, நானே வேலை இல்லாமல் எங்கிட்டு போகிறதுன்னு யோசிச்சேன். நீங்களே ஒரு வேலையை கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்யா. நான் அவரோட கடைக்கு இனிமேல் போய்க்கிறேன். அவர் கண்டிப்பாக என்னை நம்பலாம். நான் அவர் நம்பிக்கைக்கு பாத்திரமா நடந்துக்குவேன்.
அவனும் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போனான். அந்த பணத்தை வச்சு அவன் குழந்தைய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனான்.
இந்த மாதிரி கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இந்த கிழவி லூசி கிழவியா இருக்கும் போல, கிடைச்சும் ஒரு பையனை இப்படி விட்டு பிடிச்சே, பாவம், நல்ல ஒரு நேர்மையான ஆளுவேன். விடு விடு, நேர்மைக்கு இந்த உலகத்துல காலமே கிடையாது போல, பாவத்தை.
அந்த முனியம்மா பாட்டி அடுத்த நாளே ஒருத்தரை வேலைக்கு சேர்த்திருந்தாங்க.
இந்த பாருப்பா, கடையை நல்லா பார்த்துக்கணும், கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக இருக்கணும் பார்த்துக்க. கணக்கு வழக்கு ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா எனக்கு கெட்ட கோபம் வந்துடும். நீ தான் எல்லாத்தையும் சரியாக பார்த்துக்கணும், புரியுதா?
அம்மா, நீங்க பயப்படவே தேவையில்ல. நான் எல்லாமே சரியா பார்த்து உங்களுக்கு அனுப்புவேன் பார்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட டான் டான்னு உங்க கணக்கு எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுக்குறேன். நீங்க என்னைய தயவு செஞ்சு நம்புங்க. என்னைய சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்காதீங்க என்ன?
எப்பப்பா என்ன வேர்க்குது. எங்கனே ஒரு ரவா தோசை எவ்வளவுனே? இந்த கடையில் ரவா தோசை ரொம்ப ஃபேமஸ்னு சொன்னாங்க, அதனால தான் வந்தேன்.
ஒரு ரவா தோசை எழுபதே எழுபது ரூபாதாம்மா. வாங்கி சாப்பிட்றியா? ரொம்பவே ருசியா போட்டு தரேன்.
ஐயே, என்ன முப்பது ரூபான்னு சொல்லிக்கிட்டாங்க, நீங்கள் எழுபது ரூபான்னு சொல்கிறீங்க. இது ரொம்ப அதிகமான ரேட்டாக இருக்குது. இனிமேல் இந்த கடை பக்கத்து வரக்கூடாது. சரி போட்டுட்டீங்க கொடுங்க, நான் சாப்பிட்டுட்டு போகிறேன். இப்படி தோசை விலை எல்லாத்தையுமே கூட்டி விற்கிறனால அவனோட கடைக்கு வர கஸ்டமர் எல்லாமே குறைஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் கணக்கில் நிறைய காசை அவன் திருடி வச்சுட்டு பாதி காசை மட்டும் தான் அந்த பாட்டிகிட்ட கொடுப்பான்.
இந்த கிளவிட்ட கண்ணிலவே காட்டக்கூடாது. ஒரு ஈடு பணியாரம், ஒரு ஈடு இட்லி, ஒரு ஈடு தோசை இருக்குது. எல்லாம் டிஃபனில் அடைச்சி வச்சு எடுத்துகிட்டு போயிடணும். தெரியாமல் பார்த்துச்சுன்னா பிசினாரி கிழவி எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துகிட்டு போயிடும். இன்னைக்கு ஆயிரம் ரூபா ஓடிடுச்சுன்னு சொல்லக்கூடாது, சும்மா ஐநூறுரூவா ஓடிடுச்சுன்னு தான் சொல்லணும். அப்போதான் நமக்கு ஐநூறுரூபா லாபம் கிடைக்கும்.
இந்த மாதிரி அவன் நிறைய திருட்டு வேலைகளை பண்ண ஆரம்பிச்சான்.
என்னப்பா சுந்தர், எவ்வளோ இன்னைக்கு கடையில் ஓடுச்சு?
எங்கம்மா கடை ஓடுச்சு? இன்னைக்கு வெறும் ஐநூறுரூவாய்க்கு தான் ஓடுச்சு. நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? எல்லாம் வரவங்களாம் சும்மா ஒன்று ரெண்டுன்னு சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. ஐநூறுரூவா லாபம் தான் நின்றுச்சு. இந்தாங்கம்மா.
என்னப்பா இப்படி சொல்ற? துரை இருந்தப்ப ஆயிரம் ரூபாய்க்கு பக்கத்துல சம்பாரிச்சிட்டு வருவானே, இப்போ ஐநூறுரூவான்னு தான் சொல்ற. சரி சரி, அங்கே என்ன கேரியர்ல என்னமோ கட்டி வச்சிருக்கிற?
ஆ, அதுவா, வீட்டில் இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன், சாப்பிட முடியல. சரி வீட்டிலே போய் திரும்ப கொண்டு போய் சாப்பிட்டுக்கலான்னு கட்டி வச்சிருக்கிறேம்மா. சரி நான் கிளம்புறேன் என்ன?
அந்த மாதிரி போய் சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்பிட்டான்.
கடையும் நல்லா ஓடலைங்கிறியா, ஆனால் மாவு மட்டும் எப்படி விசுக்கு விசுக்குன்னு தீருதுன்னு தெரில. இவன் சரியா போய் சொல்றான்னு எனக்கு நல்லாவே தெரியுது. துரை எவ்வளோ நேர்மையான ஆளுச்சே.
அடுத்த நாளே அந்த துரைங்கிறவர் அவர் வீட்டில் போய் கூப்பிட போனாங்க.
ஏப்பா துரை, துரை கொஞ்சம் வெளியே வரியாப்பா?
நீங்களா? நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? என் புருஷன் ஒரு நூறு ரூபாய் சேர்த்து கேட்டதுக்கு என்ன பேச்சு பேசுனீங்க? அது கூட மன்னிச்சிருவேன். என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு கேட்டதுக்கு அப்படி பேசுனீங்களே நீங்களா?
லலிதா பேசாம இரு. அவங்க என்னதான் இருந்தாலும் முன்னாடி எனக்கு ஓனரா இருந்தவங்க. இந்த மாதிரி பேசாதம்மா. அம்மா உள்ள வாங்கம்மா, ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா?
துரை, என்னை மன்னிச்சிரியா, உன்னைய போய் நான் தப்பா பேசிட்டேன்ப்பா. இப்பதான் எனக்கு புரியுது. என் கடையில ஒருத்தனை வேலைக்கு சேர்த்துருக்கிறேன். அவன் சரியான திருட்டு பைய பார்த்துக்க. உன்ன அளவுக்கு நேர்மையான ஆளு எனக்கு கிடைக்கவே கிடையாது. நான் அன்னைக்கே இந்த தப்பை உணர்ந்துட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருப்பா. நீ திரும்பவும் கடைக்கு வாப்பா. உனக்கு ஐநூறுரூபா சம்பளத்தை ஏற்றி கொடுக்குறேன் கண்ணு. தயவு செஞ்சு வரமாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதப்பா. நான் அன்னைக்கு பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிருப்பா.
அம்மா தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. நான் இன்னொரு கடையில வேலைக்கு சேர்ந்துட்டேன். இனி நான் அவருக்கு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க வேற ஆளை பாருங்கம்மா. நீ நான் அப்படி சொல்றேன்னு மட்டும் தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு வேற வழி தெரியல. உங்களை நான் மன்னிச்சிட்டேன், ஆனா எனக்கு அந்த வேலை வேண்டாம்மா.
என்னப்பா துரை இப்படி சொல்லிட்ட? நீ இல்லைன்னா அந்த கடையே தரிசா போயிரும். உனக்காக இல்லைனாது எனக்காகாவது வாப்பா, தயவு செஞ்சு வாப்பா. உனக்கு என்ன உதவி கேட்டாலும் நான் செய்ய தயாரா இருக்கிறேன். நீ மட்டும் திரும்பவும் என் கடைக்கு வந்து வேலை பாரு கண்ணு, வாப்பா.
அம்மா மன்னிச்சிருங்கம்மா. நீங்க எவ்வளவு தூரம் கூப்பிட்டாலும் நான் வர மாதிரி இல்லை. நான் அந்த கடைக்கு வேலைக்கு சேர்ந்துட்டேன். இனி அவங்களுக்கு நம்பிக்கையா இருக்கணும்ல. நான் இப்படி பாதியிலே விட்டா அவங்க மனசு வருத்தப்படும்.
இப்படி அந்த பாட்டி எவ்வளவு கெஞ்சியும் அந்த துரைங்கிறவரு திரும்பவும் அந்த பாட்டி கடைக்கு வேலைக்கு போல. ஒரு சிறந்த தொழிலாளி இல்லைன்னா ஒரு நல்ல முதலாளி இருக்கவே முடியாது. அதனால நீங்களும் உங்களை நம்பி வந்து வேலை பார்க்கறவங்கள என்னைக்குமே கைவிடாதீங்க. நீங்களும் உங்க தொழிலாளிக்கு நிறைய உதவிகளை பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.